வணக்கம். தமிழ்கடல் மறைமலை அடிகளாரின் பிறந்த நாள் இன்று. அதாவது 1876 சோலை மாதம் 15ஆம் நாள் பிறந்தவர். இப்பொழுது 148வது ஆண்டாக நடைபெற்று வருகிறது. மறைமலை அடிகள் அவர்களைப் பற்றி பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவர்கள் இயற்றிய பாடல் இது. மறைமலை அடிகளே நிறைதமிழ் வளர்த்தவர், மனம் கொள நினைந்திடுக, அவரது மாண்பினை புகழ்ந்திடுக. மறைமலை அடிகளே நிறைதமிழ் வளர்த்தவர், மனம் கொள்ள நினைந்திடுக, அவரது மாண்பினை புகழ்ந்திடுக. குறைவரு நூல் பல நிறைவுறத் தந்தவர், குனிதலை நிமிர்த்தியவர், செந்தமிழ் குடியினை உயர்த்தியவர், செந்தமிழ் குடியினை உயர்த்தியவர். துறைமிகு ஆங்கிலம் மறைவட மொழியோடு தூய்தமிழ் பேரறிஞர், தனித்தமிழ் தோற்றிய ஓர் அறிஞர். கரை செய்யும் பிற மொழி முறையற புகுத்திய கயமையை விலக்கியவர், தமிழினை கசடர துலக்கியவர், தமிழினை கசடர துலக்கியவர். மறைமலை அடிகளே நிறைதமிழ் வளர்த்தவர், மனம் கொள்ள நினைந்திடுக, அவரது மாண்பினை புகழ்ந்திடுக. கலக்கமில் அறிவினால் இலக்கண இலக்கிய கடல் கடந்தேறியவர், இந்தியை கடிந்துரை வீறியவர். நலக்குறை ஊறும் தமிழ் குலைந்தழைந்தெழுந்திட நாடொரு எண்ணியவர், உரைதர நாடெல்லாம் நண்ணியவர், உரைதர நாடெல்லாம் நண்ணியவர். அறிவியல் எழுதினார், நெறிமுறை கூறினார், ஆய்வு செய்திறம் உரைத்தார். அறிவியல் எழுதினார், நெறிமுறை கூறினார், ஆய்வு செய்திறம் உரைத்தார். ஆரியர் அடங்கிட மரம் உரைத்தான். செறிவுறும் கருத்தினால் முறிவுற மடமையை சினத்தொடு தாக்கியவர், குலவெறி சிறுமையை போக்கியவர், குலவெறி சிறுமையை போக்கியவர். மறைமலை அடிகளே நிறைதமிழ் வளர்த்தவர், மனம் கொள்ள நினைந்திடுக, அவரது மாண்பினை புகழ்ந்திடுக, அவரது மாண்பினை புகழ்ந்திடுக.